Praise the Lord. திருப்பாடல்கள் அதிகாரம் 116, இறை வார்த்தை 7. என் நெஞ்சே, நீ மீண்டும் அமைதி கொள், ஏனெனில் ஆண்டவர் உனக்கு நன்மை செய்தார். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். இந்த 2024ஆம் ஆண்டு துவங்கி 8வது மாதத்தின் கடைசி நாள் நாம் அமர்ந்திருக்கிறோம். ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு செய்த நன்மைகள் ஒவ்வொன்றையும் நாம் நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம். கடந்த நாட்களெல்லாம் நம்மை கண்ணை இமை காப்பது போல ஆண்டவர் நம்மை பாதுகாத்திருக்கிறார். நமக்கு நல்ல சுகத்தை கொடுத்திருக்கிறார், நல்ல பலத்தை கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நல்ல உணவு கொடுத்து, உடை கொடுத்து, இருக்க நமக்கு இருப்பிடம் கொடுத்து ஆண்டவர் நம்மை பாதுகாத்திருக்கிறார். போகும்போதும் காப்பேன், திரும்பும் போதும் காப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். தகப்பனாக இருக்கிறார். நம்முடைய வேண்டுதல்களுக்கு, நாம் கூப்பிடுற கூப்பிடுதலுக்கு ஆண்டவர் செவி சாய்த்திருக்கிறார். எத்தனை மன்றாட்டுக்கள் நாம் ஆண்டவரத்தில் வைத்திருப்போம், எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் பதில் கொடுத்திருக்கிறார். நமக்கு நன்மைகளை செய்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நன்றியோடு அவர் தம் திருவாயிலில் நுழையுங்கள், புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றுமுள்ளது அவரது பேரன்பு, தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர் என்று எழுதியிருக்கிற பிரகாரம் நம்முடைய தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் நன்றியோடு அவர் முன்பாக நிற்க வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும். ஆண்டவர் நமக்கு செய்த அனைத்து நன்மைகளையும் நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துகிற பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். நாம் அதலால் ஆண்டவர் சொல்றார், நெஞ்சே நீ மீண்டும் அமைதி கொள், ஏனெனில் ஆண்டவர் உனக்கு நன்மை செய்தார்.
நம்ம அமைதி கொள்ள வேண்டும். ஆண்டவர் நமக்கு எத்தனை நன்மைகள் செய்திருக்கிறார். நமக்கு சமாதானத்தை கொடுத்திருக்கிறார், நமக்கு சுகம் கொடுத்திருக்கிறார், பலன் கொடுத்திருக்கிறார், ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாத்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவர் கேட்கிறார், நாம 10 பேரும் சுகம் பெற்று சென்றார்களே, மற்ற 9 பேர் எங்கே என்று சொல்லி. நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் போது நம்முடைய தலைமுறைகளை ஆண்டவர் ஆசீர்வதிக்க காத்திருக்கிறார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. அப்பா, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எத்தனை நன்மைகளையா எங்களுடைய வாழ்நாட்களில் நாங்கள் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான அற்புதங்களையும் அதிசயங்களும் செய்து எங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு பொழுதும் எங்களை பாதுகாத்து ஏந்தி சுமந்து எங்களை வழிநடத்தி வந்த உமது மேலான கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய கூக்குரலுக்கு நீர் பதில் கொடுத்தீரே, அதற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. நன்றியோடு நம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. இந்த நாளில் அப்பா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளை கண்ணோக்கி பார்க்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா, ஒவ்வொருத்தர் வேண்டுதலையும் கேட்டு நீர் பதில் கொடுத்தீரே, அதற்காக எமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் பிள்ளைகள் என்னென்ன தேவைகளோடு உம்முடைய பாதப்படியில் அமர்ந்திருக்கிறார்களோ எல்லோருக்கும் அப்பா நீர் உதவி செய்யும்படியாய், உடைய உதவிக்கரத்தை நீட்டும்படியாய், ஒவ்வொரு குடும்பத்தை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய், சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. தமக்கு அஞ்சி நடப்போருக்கு ஆண்டவர் ஆசி வழங்குவார், சிறியோருக்கும் பெரியோருக்கும் ஆசி வழங்குவார். ஆண்டவர் உங்கள் இனத்தை பெருக செய்வார், உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வளர செய்வார் என்ற இறை வார்த்தைகளின்படி ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.